Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்க நம்முடைய தலைமை ஆசிரியர் குபேந்திரன் இணைந்திருக்கிறாங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்றுக்கு தான் சார் நம்ம பேசி ஒரு ஏழைகாலுக்கு இந்த வீடியோ போட்டோம். அதிமுகவில் தென் மாவட்டம் எடப்பாடிக்கு வன்மையான கோரிக்கை வைக்கிறாங்க, வைக்க போறாங்க அப்படின்னு நம்ம வச்சிருந்தோம். நைட்டே ரெண்டு மணி நேரத்துக்கு மேல முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடியை உலுக்கி இருக்கிறதாக ஒரு தகவல். அது என்ன சார் பேசினாங்க?
ஜூலை பத்தாம் தேதி முதல் பத்தொன்பதாம் தேதி வரை நாடாளுமன்ற தொகுதி வாரியாக ஒரு ஆலோசனை கூட்டம், அதன் மூலமாக பல குறைகளை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அப்படின்ற முடிவுக்கு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி முன் வந்தது ஒரு பெரிய வரவேற்புக்குரிய விஷயம்.
ஆ
அவங்கெல்லாம் கட்சிக்காரர் நினைத்து கொண்டிருக்கிற வேளையில் ஒரு திடீர் ஆலோசனை கூட்டம் சேலத்தில் நடக்குது.
ம்
நேற்று நம்ம பேசி வெளியிட்ட இந்த வீடியோ வெளியிட்ட சில மணி துணிகளில் நடக்கிறது.
ஆமா, நம்ம
இந்த விவகாரத்தில் நம்ம வந்து அடுத்தடுத்து என்ன பேச போகிறோம், என்ன மாதிரி பிரச்சனைகள் நம்ம எதிர்கொள்ள போகிறோம், இதையெல்லாம் குறித்து பேசுவதற்காக அங்கு திட்டமிடப்பட்ட கூட்டம் அல்ல. ஏற்கனவே அசம்பிளி செஷன் நடக்கும் போதே எடப்பாடி பழனிசாமியிடம் நாம் யாராவது போய் பேசணும், நான் சேர்த்து கொள்ள மாட்டேன், இவரை சேர்த்து கொள்ள மாட்டேன், அவரை சேர்த்து கொள்ள மாட்டேன் என்று edapadi palanisamy பேசுவதை நிறுத்த வேண்டும். இது யாராவது நம்ம டீமில் போய் பேசணும் முதல்ல அப்படின்ற ஒரு பேச்சுவார்த்தை ஒரு சீனியர் முன்னாள் அமைச்சர்கள் தலையில் விழுந்தது.
ம் இந்த சீனியர்கள்ல velumani thangamani யும் இருக்காங்க.
நீங்கள் போய் பேசுங்க எல்லாரும், ஏன்னா இவங்க போய் யாராவது பேசினாரா அது குறையும், தேவையில்லாமல் ஒரு பிளவு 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 என்பதாக அவர் பேசி கொண்டிருக்கிறார்.
ஏன் அவங்க பெர்சனலா ரொம்ப பேச முடியாதா சார்? அவ்வளோ ஈஸிலி அப்ரோச்சபிள் இல்லாதவரா edapadi palanisamy?
இல்லை, அவர் முதல்ல இருந்தே இந்த இணைப்பு விஷயத்தில் ஒரு இணக்கமாக இல்லை, அவர் பிடி கொடுக்காமல் இருக்கிறார். ரெண்டாவது ஸ்டார்ட் பண்ணும்போது அதை கட் பண்ணிடுவார், சும்மா இருங்க அது சரிப்பட்டு வராதும்பார்.
ம்
நேற்று அப்படி தான் பேசியிருக்கார். இப்போ நேற்று நம்ம சம்பவத்தில் சேலத்தில் அவர் edapadi palanisamy வீட்டுக்கு Sengottaiyan, Nattham Viswanathan, Velumani Thangamani, K P Anbazhagan, C V Shanmugam, இந்த ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போயிருக்காங்க.
ம் ம்
போயிட்டு இதுதான் பேச போகிறோம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. எடுத்து எடுப்பிலே சரிப்பட்டு வராது, இந்த சப்ஜெக்ட் வேண்டாம், வேறு ஏதாவது பேசுங்கிறார். அவங்க சொன்னாங்க, நாங்கள் முதல்ல என்ன பேசுகிறோன்னு கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு வாங்க வராமல் போங்க, நாங்கள் பேசுகிறத ஏன் தடுக்கிறீங்க அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தொடர் தோல்விக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அதற்கு நம்ம வந்து இப்போ இரண்டாவது இடத்தில் இருக்கிற அதிமுக மூன்றாவது இடத்திற்கு போனால் இதை விட அசிங்கம் வேறு எதுவுமே இல்லை.
ஆமா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவ்வளோ மோசமாக இல்லை நிலைமை, நீங்களே ஏன் அப்படி இஷ்டத்துக்கு பேச, நம்ம இதெல்லாம் சொல்கிறோம்.
ம்
நீங்கள் அதை கேளுங்க. அதாவது நாங்கள்லாம் கட்சி உடச்சிக்கிட்டு போய் இப்போ இன்னொரு புதிய எங்கேயோ அணி அமைக்க போகிறோம், தகவல் இல்லை வேற எங்கேயா போக போகிறோம், ஒன்றும் கிடையாது.
நாங்கெல்லாம் ஒன்றும் பாஜக கிட்ட போறோம் போது கிடையாது.
நாங்கள்லாம் உங்கள் கூட இருக்க போகிறோம். நீங்கள் தான் பொதுச் செயலாளர், நீங்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் கட்சிக்கு வருகிற நபர்களை ஒரு ஒன்றிணைய வேண்டும் என்ற ஒரு கருத்தை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
ம்
யார் ஒன்றா வரட்டும், நீங்கள் கட்சிக்கு இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்வதே ஒரு பிளவு இருக்கிற மாதிரி தோற்றத்தை கொண்டு வந்து விட்டது.
ம்
தொடர்ச்சியாக எல்லாரும் பேசுகிறார்கள் அப்படின்னு நாங்கள் பேசலை. ஆனால் அதிமுக பிளவு இருக்கிறது என்று டிவி விவாத மேடைகள் பேசுகிற பேச்சு பட்டி தொட்டியெல்லாம் வந்து விட்டது. நம்மளுடைய கிளைக்கழக செயலாளர்கள் சோர்வடைந்திருக்கிறார்கள், நகர ஒன்றிய செயலாளர்கள் நிர்வாகிகள் சோர்வடைந்திருக்கிறார்கள். அவங்களுடைய சோர்வு போக்கணும்னா தென் மாவட்டத்தில் குறிப்பாக பல இடங்களில் அதிமுக டெபாசிட் போயிருக்கு, மூன்றாவது இடம் வந்திருக்கிறது, கன்னியாகுமரியில் நான்காவது இடம் போயிருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக இந்த விவாதம் வரும்போது கட்சிக்காரர்கள் மத்தியில் என்ன பேச்சு வரும்? ஸோ இதனால் நம்ம எல்லாம் ஒன்றிணைய வேண்டும் என்ற கருத்தை முன்வைங்க.
ம்
ஒரு ஓப்பன் கால் கொடுங்க, யார் வேணால் வரலாம். நீங்கள் ஓபிஎஸ்ன்னு சொல்ல வேண்டாம், சசிகலான்னு சொல்ல வேண்டாம், டிடிவின்னு சொல்ல வேண்டாம். டிடிவி தினகரன் கட்சி வைத்திருக்கிறார், டிடிவி தினகரன் வாருங்கள் என்று அழைக்க வேண்டாம். இந்த கட்சி வந்து பலமாவதற்கு நீங்கள் எல்லாம் வாருங்கள், பிரிந்திருப்பவர்களெல்லாம் ஒன்றாக வாருங்கள் என்று அழைப்பு கொடுங்க, போதும். அப்படியே ஒன்று ஒன்றா சேரட்டும், கட்சி பலமாகட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம இலக்கு என்ன, நம்ம அதுக்கு தான் பார்க்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. ஏற்கனவே நம்ம பேசிட்டோம், சீமான் விஜய் வருகிற போது என்னென்னு.
ஆமா
சரி, நான் சொன்னாக்கா எல்லாம் வந்துட்டாங்கன்னா என்ன பண்ண போகிறீங்க அப்படிலாம் கேட்குறாரு.
கேட்டாரு.
ஓபிஎஸ் வந்து இந்த senkottaiyan, நத்தம், இன்னும் பலதரப்பட்ட நபர்களிடம் பேசி வருகிறார். velumani thangamani கிட்ட பேசி வர்றார். இந்த பேச்சுவார்த்தை தான் இவங்க வெளிப்படுத்துகிறாங்க.
ஆனா senkottaiyan இது வரைக்கும் ரொம்ப அமைதியா இருந்தார். பெருசா இந்த கான்ட்ரவர்ஷியல் மீட்டிங்குள்ள எல்லாம் வந்தது மாதிரி தெரியாதுல்ல சார். இப்போ செங்கோட்டையனே வந்திருக்காரு.
வேறு வழி இல்லை. நீங்கள் கட்சி பலமாக வேண்டும் என்ற அந்த பார்வை இருக்குல்ல, அந்த பார்வையில் மூத்த நிர்வாகி செங்கோட்டையனுக்கு அழுத்தம் இருக்கிறது. ஓபிஎஸ் பேசுகிறார், nattham viswanathan பேசுகிறார், nattham viswanathan கடுமையாக பேசியிருக்கிறார். senkottaiyan என்ன சொல்கிறாருன்னா, ஓபிஎஸ்க்கு பதவியே வேண்டான்னு சொல்கிறாருங்க அப்படின்னு சொல்ல
எப்படி சார் ஓபிஎஸ்க்கு வேண்டான்னு சொன்னாரா?
இல்லை. அவர் எட்டு பக்க அறிக்கையை பார்த்து நீங்கள் கேட்டீங்கன்னா அதே கேள்வி எல்லாரும் கேட்கலாம்.
ஆமா.
உண்மையிலே எட்டு பக்க அறிக்கையை விட்டதில் தலைமை மாற வேண்டும், எந்த தியாகத்துக்கு நான் தயார், அவர் தயாரெல்லாம் கேட்டிருக்கார். வார்த்தை போர் வந்து எப்படி வேணா இருக்கலாம். ஆனால் ஓபிஎஸ் எந்த நிபந்தனையும் இல்லாமல் வருவது தயாராக இருப்பதாக தான் senkottaiyan சொல்கிறார்.
எடப்பாடி ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்போ?
அவர் எடப்பாடி ஏற்றுக்கல, இன்னும் எந்த விஷயத்தையும் அவர் ஏற்றுக்கல.
அட்டமண்டு தான் இப்போ.
ஆமாம், அடமண்ட்டாக இருக்கார். அவங்க அதாவது ஓபிஎஸ் வந்து அப்படி தான் சொல்லுவார், அப்புறம் தொந்தரவு கொடுப்பார் நம்புறார்.
ஆரம்பத்தில் வந்து கட்சிக்குள்ளே வரும்போது அதுதான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் டிமாண்ட் இன்க்ரீஸ் பண்ணணும்னு அவர் தெரியும், அரசியல்வாதி.
ஆமா
இது என்னன்னா, ஓபிஎஸ் பதவியே வேண்டாம் என்று சொல்கிறார் என்றால் அவங்க கண்டிப்பாக வந்து இந்த முறை தான் கடைசி சான்ஸ், தன்னுடைய மகனுடைய எதிர்காலத்தை கருதி அவர் வரார். நம்ம நேற்று அதான் பேசியிருக்கோம்.
ஆமா
இதை விட முக்கியமான விஷயம், நீங்கள் சசிகலாவை சேர்த்துங்க, டிடிவி சேர்த்துங்க, நாங்கள் யாரும் சொல்லலை. nattham viswanathan ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், சசிகலாவால் அதிகமாக பாதிக்கப்பட்டது உங்களை எல்லாம் விட நான் தான்,
ஆமா
நான் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டேன், தொகுதி மாறி நின்று தோற்று போயிருக்கேன், இதுக்கெல்லாம் யார் காரணம்? சசிகலான்னு பேசியிருக்கார்,
ஆமா ஐபிக்கு எதிராக போட்டியிட வச்சாங்க.
போட்டியிட வச்சாங்க. அதனால் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம் சில விஷயங்களை வந்து மறக்க வேண்டும், மன்னிக்க வேண்டும். என்னென்னவோ பேசியிருக்காங்க. ஆனால் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், CV shunmugam கடுமையாக பேசியிருக்கிறார். நம்ம எத்தனை நாள் வந்து ஒத்துமையாக இருக்கிறது எனக்கு கூட தான் பிடிக்காது, நான் கூட எதிர்த்து பேசியிருக்கிறேன், எல்லோரும் எதிர்த்து பேசியிருக்கிறேன். உங்கள் தலைமையில் மாற்றம் இல்லை, ஆனால் நீங்கள் கட்சி ஒன்றாவதை பலப்படுத்துவது விரும்பவில்லை என்றால் மீடியாவில் தொடர்ந்து இப்படி பரப்புவாங்க. இது ஆளுங்கட்சிக்கு சாதகம், திமுகவுக்கு சாதகம். நம்ம ஏன் அந்த கட்சி உடைந்து போன மாதிரி பிம்பத்தை தொடர்ந்து கட்டமைக்கணும்? நம்ம எல்லாரும் கேலி பேசுகிற மாதிரி ஏன் நம்ம இருக்கணும்?
சார், கூடவே இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் போட்டியிட மாட்டோம் அப்படிங்கிறத இவர் சுயமா எடுத்தாரு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது, அதெல்லாம் பேசிக்கிட்டாங்களா சார்?
இல்லை, அதெல்லாம் வந்து நடந்து முடிந்த கதை. அது வந்து CV சண்முகத்துக்கு ஒரு கருத்து இருந்திருக்கிறது, எல்லாரும் எப்படி முடிவு எடுக்கலான்னு பேசி ஒரு முன்னாடியே கன்வின்ஸ் பண்ணிட்டார். விக்கிரவாண்டியில் தேர்தலில் போட்டியிட வேண்டாம், டயர்ட் ஆகிட்டோம், செலவுக்கு பணம் இல்லைன்னா நம்ம பேசிட்டோம்.
அதிமுகல
அதை விட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார் senkottaiyan, நாங்கள் ஆறு பேர் வந்திருக்கிறோம், எங்கள் கருத்தை சொல்கிறோம், இன்னொரு ஆறு பேர் வருவாங்க நாளைக்கு கூட்டத்துக்கு, இதை சொல்லுவாங்க. ஆறு ஆறு பேர் நூறு ஆவார்கள், ஆறு ஆறு பேர் சேர்ந்து நூறு பேர் ஆகி இதை தான் சொல்ல போகிறாங்க. ஒன்றா இல்லானே ஒன்றா இல்லானே நீங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு நிற்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
கிளைக்கழக செயலாளர்களுக்கு என்ன பதில்?
அதான் ஆறு பேர் நூறு பேராக வெடித்து கிளம்பினால் உங்கள் பதில் என்ன? நாங்கள் எங்கேயும் போக போகிறதில்ல, நாங்கள் உடச்சிக்கிட்டு போகிறதுக்கு இங்கே வரல, இருக்கிற யதார்த்தத்தை சொல்கிறோம். அதனால் கட்சி ஒன்றாவதை நீங்கள் ஒரு சிந்தித்து முடிவெடுங்க சொல்லிட்டு வந்துட்டாங்க. இப்போ இனிமேல் தான் அவர் இன்னும் முடிவு கொடுக்கல, அவருடைய தீர்ப்பும் சொல்லலை.
தீர்ப்பு சொல்லல, தலை அசைக்கல.
ஆமாம், அவருக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, உள்ள உள்ளே வந்தால் குடைச்சல் கொடுப்பாங்க. நம்ம சொன்ன மாதிரி தான் ஓபிஎஸ்ஐ உள்ளே வர வைத்து விட்டு பாஜக என்ன பேசும்?
ஓபிஎஸ் வச்சு கேம் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்க சொல்கிறாங்க bjp annamalai திரும்ப திரும்ப ஓபிஎஸ்க்கு நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு பேசுகிறாருல, இந்த பேச்சில் அடிபட்டு போயிடும், காணாமல் போயிடும், விட்டுருங்க அப்படிங்கிறார். எடப்பாடி கிட்ட முன்வைத்த இந்த பேச்சுவார்த்தை உடனே நாளைக்கு ஓபிஎஸ் வந்துடுவார், சசிகலா உள்ளே வந்துடுவார் அப்படிலாம் நான் சொல்ல, கண்டிப்பாக இந்த மனக்காயங்கள் ஆறுவதற்கு இதெல்லாம் சின்ன சின்ன மருந்துகள்.
நீங்களும் எடப்பாடி மாதிரியே பேசுறீங்க, இது உடனே நடக்கும்னு சொல்லல, இது செய்யலாம், நடக்கும்.
ஆமாம், ஓபிஎஸ் சேர்ந்துருவார்னு நினைக்கல, ஓபிஎஸ்க்கு பதவி கிடைச்சிடும் நான் சொல்லலை.
ஆனா அந்த மாதிரியே போகுது.
உண்மையிலே எடப்பாடி அவ்வளோ சீக்கிரம் விட்டு கொடுக்குற ஆள் இல்லை, நான் தெரிந்தவரை சொல்கிறேன். அதாவது உடனே இப்போ ரெண்டு மாதம் மூணு மாதம் நடக்காது, குறைந்தது இந்த பேச்சுவார்த்தை ஆறு மாதத்துக்காவது இழுக்கும். அதாவது தேர்தல் நெருங்குகிற வேலை வந்தாலும் வரலாம், அல்லது ஒரு குறைந்த ஒரு ஆறு மாதமாக ஆகலாம். அதுவரை எடப்பாடி விட்டு கொடுக்க மாட்டார், இழுத்து கொண்டு போவார். ஆனால் ஓபிஎஸ் எந்த பதவியும் வேண்டாம் என்று முன் வருகிறார் என்றால் அதுவே பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன்.
அதிமுக என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இருபத்தாறுக்கு தயாராகுதா இல்லை அதுக்கு முன்னாடி ஒன்றிணையதுக்கு தயாராகுதா அப்படின்னு பார்த்துடலாம். நன்றி நேர்களே, மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கலாம்.
நன்றி.
நன்றி.